இந்த வீடியோவை பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன செய்ய போறோம்னா, நாளைக்கு ஒரு உருளைக்கிழங்கும் மீல் மேக்கரும் வச்சு ஒரு ஃப்ரை தான் பண்ண போகிறோம். இந்த உருளைக்கிழங்கும் மீல் மேக்கரும் வச்சு ஃப்ரை பண்ணும்போது இந்த மீல் மேக்கரில் வந்து நிறைய புரோட்டீன் சத்து நிறைய இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த உருளைக்கிழங்கோட சேர்த்து மீல் மேக்கரையும் வந்து நல்லா ஃப்ரை பண்ணிட்டோம்னா அன்னைக்கு இந்த தயிர் சாதம், நம்ம சாம்பார் சாதம், ரசம் சாதம், இந்த மாதிரி இதுக்கு எல்லாத்துக்கும் தொட்டுக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மீல் மேக்கரையும் எப்படி வறுக்கலாங்கிறத வாங்க பார்ப்போம். நான் வந்து இந்த மீல் மேக்கரையும் உருளைக்கிழங்கையும் நல்லா வேக வச்சே வச்சுட்டேன், நான் வடிச்சு வச்சிருக்கேன். இந்த மீல் மேக்கரை வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, ஃபர்ஸ்ட் வந்து வெது வெதுன்னு ஊ வெது வெதுன்னு வெது வெதுப்பான ஒரு தண்ணியில வந்து நல்லா போட்டுட்டு நல்லா அலசிட்டு நல்லா புளிஞ்சு எடுத்து புளிஞ்சு எடுத்துட்டு உருளைக்கிழங்கு வேக உருளைக்கிழங்கையும் சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு உருளைக்கிழங்கையும் மீல் மேக்கரையும் ரெண்டையுமே கொஞ்சமா உப்பு போட்டு வேக வச்சு வடிச்சு எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இதுல மசாலா கலந்துறதெல்லாம் பார்த்துருவோம். இப்போ வந்து நான் ஒன்றரை ஸ்பூன் கிட்ட மிளகா பொடி எடுத்திருக்கேன். நான் வந்து உருளைக்கிழங்கு வந்து நல்ல பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். நல்ல ஒரு கை கைப்பிடி அளவு மீல் மேக்கர் எடுத்திருக்கேன். அதுக்குள்ள அளவு சொல்றேன், நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி உருளைக்கிழங்கு ஜாஸ்தி கம்மியா எடுத்தீங்கன்னா மிளகாத்தூள் பார்த்து போட்டுக்கோங்க. நான் வந்து ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் அரிசி மாவு, ம மஞ்சத்தூள், ஒரு முக்கால் ஸ்பூன் உப்பு கிட்ட எடுத்திருக்கேன். ஏற்கனவே நம்ம வந்து உப்பு வந்து உள்ள போட்டு வேக வச்சிருக்கோம், அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கிட்டு போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுருவோம். இது இந்த மாதிரி மிளகாத்தூள் எல்லாமே உப்பெல்லாம் கலந்து வச்சாச்சு. நம்ம வந்து உருளைக்கிழங்கை வந்து ஒரு முக்கால் வாசி தான் வேக வச்சு வைக்கணும். இந்த மாதிரி நசுக்கும் போது இந்த மாதிரி முக்கால் வாசி தான் வேக வைக்கணும். ரொம்ப கொலைய விட்டோம் அப்படின்னு நம்ம நினைக்க தனித்தனியாக உதிரி உதிரியாக வராது. இப்போ வந்து வறுக்கிறதுக்கு வந்து எண்ணெய் வச்சிருக்கேன். ஒரு நாலு ஸ்பூன் கிட்ட கடலெண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு உளுத்தம்பருப்பும் சேர்க்குறேன். ஒரு கால் டீஸ்பூன் ஜீரகமும் போட்டுறேன். கடுகு வெடிச்சதுக்கப்புறம் இந்த உருளைக்கிழங்க மசாலா போட்டு வச்ச உருளைக்கிழங்க உள்ளே சேர்த்துருவோம். போட்டுட்டு நல்லா இப்படியே எண்ணெயிலேயே பிரட்டி விடுவோம். நான் வந்து இந்த நல்ல எண்ணெயில நல்லா கலந்து விட்டுட்டேன். இது வந்து நல்லா கொஞ்சம் மிளகாத்தூள் வாசனை பச்சை வாசனை போய் கொஞ்சம் லைட்டாக நல்லா செவந்து வர்ற அளவுக்கு அப்பப்போ திறந்து திறந்து கிளறி கிளறி விட்டுட்டு மூடி வைக்கணும். ஒரு பத்து நிமிஷம் கிட்ட ஆகும். அது வந்து வே நல்லா வதங்கி வரட்டும். இதில் வந்து நான் ஒரு பத்து பல் பூண்டு வந்து நான் லாஸ்ட்டாக போடணும். அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். நல்லா பச்சை வெங்காயத்தை வந்து லாஸ்ட்டாக இறக்கி போடும்போது டேஸ்ட் நல்லா இருக்கும். இந்த பூண்டையும் தட்டி எடுத்துக்கணும். கருவேப்பிலை இதுதான் தேவையான பொருள். இது வந்து நல்லா வதங்கி வரும்போது இதை லாஸ்ட்டாக போட்டு இறக்கணும். இந்த உருளைக்கிழங்கு வந்து உருளைக்கிழங்கும் மீல் மேக்கரும் ரெண்டுமே ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலேயே அப்பப்போ திறந்து திறந்து இந்த மாதிரி ப்ரௌன் கலரில் நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம இந்த பச்சை வெங்காயம் பூண்டை வந்து ஒரு பத்து கல் பூண்டை தட்டி வச்சுருக்கேன். கருவேப்பிலை இது எல்லாத்தையுமே சேர்த்துட்றேன். லாஸ்ட்டாக எலுமிச்சம்பழம் கொஞ்சமாக புளிஞ்சு ஊற்றணும்.
போட்டுட்டு அப்படி ஒரு கிளறு கிளறி விட்டோம்னா பூண்டோட பச்சை வாசனை லைட்டாக அப்படி வாசனை வெளியில் வரும். அப்போ நல்லா லாஸ்ட்டாக போடும்போது இந்த பூண்டு வாசனை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால தான் இப்போ லாஸ்ட்டாக அந்த வெங்காயம் பச்சை வெங்காயமும் லாஸ்ட்டாக போட்டிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து இது எல்லாத்தையும் ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு இந்த எலுமிச்சம்பழத்தை வந்து ஒரு அந்த அரை எலுமிச்சம்பழம் எடுத்திருக்கேன். அதுலேயும் கொஞ்சமாக தான் ஊற்றப்போகிறேன். சும்மா ஒரு நாலஞ்சு சொட்டு ஊற்றிட்டு ஒரு பெரட்டு பெரட்டிட்டோம்னா நம்ம வந்து உருளைக்கிழங்கு Meal maker fry வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த உருளைக்கிழங்கு Meal maker fry வந்து நம்ம வீட்டில் ரெடி ஆயிடுச்சு. நான் இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். இது வந்து இந்த பச்சை வெங்காயத்தை லாஸ்ட்டில் போடும்போது இந்த உருளைக்கிழங்கோட உருளைக்கிழங்கும் இந்த இதுவும் நல்லா சாஃப்டாக இருக்கும். அந்த பச்சை வெங்காயம் நல்லா வாயில் கடிபடும் போது இன்னும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அது லைட்டான ஒரு எலுமிச்சம்பழம் புளிப்போட இந்த உருளைக்கிழங்கு ஃப்ரை வந்து ரொம்ப டேஸ்ட் இருக்கும். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.